ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நடு இரவில் மாயா ஒரு விஷயத்தை பயந்து அக்ஷயா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அக்ஷயா அந்த பதில் என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி மாயா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். என்னடா ரொம்ப சைலண்டாக பேசுகிறேன் அப்படின்றீங்களா? ஏன்னா நடு இரவில் நடந்துச்சு, அதனால் நான் சைலண்டாக பேசுகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா கிட்ட வந்து நம்ம மாயா வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. அதில் விஷ்ணு வந்து இதுக்கு முன்னாடி பயங்கரமாக மேனிபுலேட் பண்ணார் நம்ம அக்ஷயா. இந்த மாதிரி மாயா ஆடுறதெல்லாம் ஒரு கேமாக, இப்படி ஆடுறா அப்படி ஆடுறா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அதெல்லாம் கேட்டு போய் மாயா கிட்ட போய் எனக்கு அவர் மேலே பார்த்தா பாவமாக தான் இருக்குது, ஆனால் அவர் சில விஷயங்கள் வந்து தவறை உணர்ந்து கொள்ள மாட்டேங்கிறார், மாறி மாறி டீம் சேர்றார் தவிர மாயா உங்களை மாதிரி வந்து தவறை ஒத்துக்கொள்ள மாட்டுறாங்க. நீங்கள் ஆடுற கேம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் சில விஷயங்கள் நீங்கள் பாசிட்டிவ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மேட்ச் ஆயிடுது. விஷ்ணு மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப டர்ட்டியாக விளையாடல, கேமை மாற்றி மாற்றி விளையாடல அப்படின்ற மாதிரி அக்ஷயா வந்து முழு சொம்பாக மாறியே அக்ஷயாவை பார் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கட் பண்ணால் மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அக்ஷயா கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக அந்த கேம் வந்து விளாண்டுருக்கேன் அப்படின்ட்டு. எப்பா எவ்வளோ தடவைப்பா அதை சொல்லு அப்படின்ற மாதிரி. சரியா? இன்னும் நீ நல்லா கவனிச்சேன்னா எனக்கு வந்து அர்ச்சனாவுடைய நட்பு முக்கியம் கிடையாது, அர்ச்சனாவுக்கு தான் என் நட்பு முக்கியம், என்ன ரொம்ப ஏங்குறா, பட் எனக்கு அர்ச்சனா மேலே நம்பிக்கை இல்லை துளியும் அப்படிங்கிறத போட்டு உடைக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னா, ஆமாங்க, ஏன்னா புள்ளி பண்ணும் பொழுது என்னை ஒருத்தி வந்து பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட இவ ஒரு பாயிண்ட் எடுத்து பேசி என்கிட்ட வர்றது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அது அவளுடைய கேமாக தான் நான் பார்க்குறேன். She is playing a super game, wonderful game அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்போ அக்ஷயா சொல்கிறாங்க, தினேஷ் அதை தான் சொன்னார், ஒரு ஃபார்முலா கேம் ஒன்று ஆடுறா, அவளுக்கு இன்னொருத்தனை பற்றி சொல்லுவா, அதை பற்றி அவளுக்கு கவலை இல்லை, ஆனால் இன்னொருத்தன் திருப்பி அவளை டேக் பண்ணா அப்படின்னா நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லி சண்டை பிடிப்பா அப்படின்னு சொன்னார். ஆமாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. இது டீப் டவுன் ஆகி நீ விஷ்ணுவெல்லாம் நம்ப வேணாம், நம்ம விஷ்ணு எனக்கு பார்த்தா பாவமாக இருக்குன்றாங்க. நீ பாவம்லாம் பார்க்குறதா வெளியே போய் பார்த்துக்கோ, நான் அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன். பட் விஷ்ணு வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவர் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஒரு டைப் அப்படின்ற மாதிரி மாயா வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறாங்க. பட் அதில் நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்களான்னு தெரில. இனிமேல் இந்த கேம் முடிஞ்சு போச்சுங்க. நான் அதனால தான் யாரையும் வந்து தரக்குறையாக பேசுகிறதோ இல்லை வந்து கேவலப்படுத்தி பேசுறதோ அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஏன்னா இந்த 3 நாள் தான் இருக்குது, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி பண்ண முடியாது. சரி, அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து பிரதீப்பை பற்றி அந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு புளியை கரைக்குது வயிற்றுல, ஏதோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், வெளியே போகிறவன்லாம் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ அக்ஷயா கேட்குறாங்க, பிரதீப் இஷ்யூ இங்கே நான் இருக்கவா ஊருக்கு போயிடுவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு புரியல, நீங்கள் ஊருக்கு போயிருங்க அப்படிங்குது. என்னடி சொல்கிற, அப்போ நிஜமாவே வேறு மாதிரி ஆயிடுச்சா அப்படிங்குது. அப்புறம் என்ன கேட்குறீங்க புரியலன்னொடனே அதுக்கு திருப்பி கேட்குது, பிரதீப் ஊருக்கு போயிடுவா இல்லை நீங்கள் இங்கே எங்கள் வீட்டில் கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, அப்பாடா எனக்கு இப்போதாயா மனசு நிம்மதியாக இருக்குது, போய் நிம்மதியாக நான் போய் தூங்குவேன் அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களை, இதில் என்ன அப்படின்னா இதுதான் பாயிண்ட்டு. மாயா இன்னும் பிரதீப்புக்கு பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது சம்மந்தமாக அக்ஷயாட்ட கேட்டு தெளிவு பெற்ற பிறகுதான் அவங்களுக்கு மூச்சே வந்தது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சரியா? Thank you guys, good bye.